ஆ, தும்மினால் அல்ஹம்துலில்லா. இப்ப அல்ஹம்துலில்லாஹ்னா என்ன அர்த்தம்? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் ஒருத்தர் தும்முற சொல்லும்போது அதை கேட்டா என்ன சொல்லணும்? எர்ஹமுக்குல்லா. என்ன சொல்லணும்? எர்ஹம் எர்ஹமுக்குல்லா, எர்ஹமு குல்லா அப்படின்னா அல்லாஹ் உனக்கு அருள் புரிவானாக அப்படின்ட்டு தும்முனவருக்கு எர்ஹமுக்குல்லா. சரி, இப்ப எர்ஹமுக்குல்லா சொல்லிட்டாரு. இப்ப தும்முனவர் அவருக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா யஹதீக்குமுல்லா வ யுஸ்லி பாலக்கும், அல்லாஹ் உனக்கு நேர்வழி காட்டி உன்னுடைய உன்னை சீர்படுத்துவானாக, வ யுஸ் உன்னுடைய நிலையை சீர்படுத்துவானாக. அப்ப யஹதீக்குமுல்லா வ யுஸ்லி பாலக்கும், அல்லாஹ் உனக்கு நேர்வழி காட்டி உன்னோட நிலைமையை சீராக்குவானாக, சீர்படுத்துவானாக. அல்ஹம்துலில்லாஹ் என்ன அர்த்தம்? அல்ஹம்துலில்லாஹ் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ். அதை கேட்டவர் எர்ஹமுக்குல்லா சொல்லணும். இப்ப எர்ஹமுக்குல்லா சொன்ன உடனே தும்மியவர் திருப்பி என்ன சொல்லணும்? தும்மியவர் என்ன சொல்லணும்? யஹதி குமுல்லா யுஸ்லி பாலக்கும். என்ன சொல்லணும்? தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ். அது கேட்டவர் என்ன பண்ணணும்? அல்ஹம்துலில்லாவை கேட்டவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதை கேட்டவர் யர்ஹமுக்குல்லா. சரி, அப்ப இதுக்கு தும்மியவர் என்ன சொல்றாரு? யஹதிக்குமுல்லா யுஸ்லி பாலக்கும். அல்ஹம்துலில்லாஹ், யர்ஹமுக்குல்லா, அடுத்து யஹதிக்குமுல்லாவோ வ யுஸ்லி பாலக்கும். இந்த மூணு விஷயங்கள் இஸ்லாம் வந்து தும்மினால் கூட இறை நினைவோடு இருக்கணும்ன்றதுக்காக ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க. திருப்பி அல்ஹம்துலில்லாஹ், யர்ஹமுக்குல்லா, அடுத்து யஹதிக்குமுல்லா யுஸ்லிவ் பாலக்கும், யஹதிக்குமுல்லாஹ் வ யுஸ்லி பாலக்கும்.